S R M P R Global ரயில்வேஸோட சிறப்பு திவ்ய கஷேத்ராடனம் சுற்றுலா வர்ற ஜூன் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நம்ம நாகர்கோயிலிருந்து வாரணாசி வரைக்கும் ஒரு சம பயணம். புவனேஸ்வர், கல்கட்டா, கயா, வாரணாசின்னு கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு சம சுற்றுலாங்க. நீங்க இதுக்கு முன்னாடி எவ்வளவு டிராவல் பண்ணிருக்கலாம், ஆனா இந்த டிராவல் கண்டிப்பா உங்களுக்கு மறக்க முடியாததா இருக்கும். உங்களுக்கு இந்த டிராவல் வேணும், அதுவும் கம்மியான விலையில வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஒரு கூப்பன் கோடு கொடுத்துருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே இந்த திரையில தெரியிற நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி இந்த கூப்பன் கோடை சொல்றீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கன்ஃபார்ம். ஸோ நல்ல ஒரு டூர் அடிக்கணும் அப்படின்ற ஆசையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை கண்டிப்பா பயன்படுத்திக்கலாம். ஜூன் ஆறாம் தேதி ரயில் கிளம்பிடும். ஸோ அதுக்கு முன்னாடியே டிக்கெட்ஸை புக் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நடிகர் சரத்பாபு அவர்கள் இயற்கை எழுதியிருக்காங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நடிகர் சரத்பாபு அவர்கள், இவரை பத்தி நாம ரீசெண்டாக கூட பேசியிருந்தோம். இது போல ஒரு ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க, அவர் பூரணமாக குணமடையணும், இதை சார்ந்து நம்ம பிரார்த்தனை பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஆனால் பேட் லக், அவர் மறைஞ்சிட்டாருங்க. இவர் வட இந்தியாவில் பிறந்தவராக இருந்தாலும் நம்ம ஆந்திராவில் தான் செட்டில் ஆனவர். ஆந்திராவில் செட்டில் ஆனவராக இருந்தாலும் தமிழ் சினிமாவில் தான் அதிகமான படங்களில் நடிச்சிருக்கவர். இவரோட குடும்பத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒட்டு மொத்தமாக எட்டு ஆண்கள் ஐந்து பெண்கள், இப்படி பதிமூணு பேர் கொண்ட ஒரு மிக பிரம்மாண்ட குடும்பம், ரொம்ப சந்தோஷமான குடும்பம் தான் சரத்பாபு அவர்களோட குடும்பம். இவரோட பிரத்யேக குணாதிசயம் என்ன தெரியுமா? தன்னோடு நடிக்கிற கலைஞர்களும் கெட்ட வழிக்கு போயிடக்கூடாது, கெட்ட பழக்கங்களை கற்றுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க தப்பாவே நினைச்சாலும் பரவாயில்லன்ட்டு ஓப்பனாக சொல்லி திருத்துவாருங்க. இந்த மனுஷன் தன்னோட ஃபேமிலியை பற்றியும் போகிற இடம் முழுக்கவே அப்படி அளவலாவி பேசுவாராம். ஒரு குடும்பம்ன்றது ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிட்டே இருப்பாராம். இது போல் மனசில் பட்டதை ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக ஓப்பனாக பேசி அடிக்கிறதுலையும் இந்த நபரை அடிச்சுக்க முடியாது. ஸோ இதுக்காக தான் சினிமா வட்டாரத்தில் இவருக்கு எதிரிகளே கிடையாது, எல்லாருமே நண்பர்கள். திரை உலகில் ரொம்ப ரொம்ப அழகான நடிகர் இவர் தான், ரொம்ப திறமையானவரும் இவர் தான். இதுக்கெல்லாம் மேலே குணங்க. என்னதான் அழகு இருந்தாலும் அதை விட ஒரு படி மேலே குணம் தான் பேசல, அதில் இந்த மனுஷனை அடிச்சுக்க முடியாது. இவருக்கு திடீர்னு காய்ச்சல் ஒன்று ஏற்படுது. இந்த காய்ச்சல் ஏற்படுறப்ப அவர் இருந்த இடம் பெங்களூர். அங்கே இருக்கிற ஒரு மருத்துவமனையில் இவரை அட்மிட் பண்ணுறாங்க. இவரோட காலில் திடீர்னு வீக்கம் ஒன்று ஏற்படுது. அது கூடவே எடை இழப்பையும் அவர் ஃபேஸ் பண்ணுறாரு. மருத்துவர்கள் இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறவங்க குழம்புறாங்க, என்ன இது போல ப்ராப்ளம்ஸ்லாம் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் டயக்னோஸ் பண்ணுறாங்க மல்டிபிள் மைலோமா அப்படின்ற மெடிக்கல் கண்டிஷனால இவர் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு. இதுக்கு பிறகு மேல் சிகிச்சைக்காக ஹைதராபாத்துக்கு அழைச்சிட்டு வராங்க. அங்கே இருக்க ஒரு தனியார் மருத்துவமனையில் அவர் அட்மிட் பண்ணுறாங்க. தொடர்ந்து தீவிர சிகிச்சை கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குங்க. இவருக்கு ஒரு கட்டத்தில் உள்ளுறுப்புகள் பயங்கரமாக பாதிக்கப்படுது. அதில் ஒரு சில உறுப்புகள் செயலிழக்கிற நிலையோ எட்டுது. கிட்னி, கல்லீரல் இது மாதிரி உறுப்புகள் தான் சொல்கிறேன், அந்தளவு பாதிக்கப்பட்டிருக்கு.
தொண்ணூற்றி இரண்டு நாட்கள் வரைக்கும் இவர் இந்த ஹாஸ்பிட்டலே இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் சிகிச்சை பலன் அளிக்கல, மறைஞ்சிட்டாருங்க. இவர் மறைஞ்ச பிற்பாடு அவரோட பூத உடல் ஹைதராபாத்ல இருந்து சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு இங்கே ஒரு தி நகரில் வீடு இருக்குல்ல, சரத்பாபு அவர்களோட வீடு, அங்கேயே பொதுமக்கள் அஞ்சலிக்காக அந்த உடல் வைக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் இறுதி ஊர்வலம் நடந்துச்சு. இறுதிச் சடங்கு எல்லாமே சென்னையிலேயே முடிஞ்சிருக்கு. நடிகர் சூர்யா உட்பட நிறைய திரையுலக பிரபலங்கள் நேரடியாக இவரோட வீட்டுக்கே வந்து அஞ்சலி செலுத்தினாங்க.
ஃபேமிலி மட்டும்தான் இருக்காங்க.
இவரை அந்த ஐஸ் பாக்ஸில் வச்சிருக்காங்கல்ல, ஆக்சுவலாக அதை பார்த்தப்ப பல பேருமே மிரண்டாங்க, சரத்பாபு சாரா இது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு தேகம் மெலிஞ்சு போயிருக்குங்க. எவ்வளோ அழகாக எப்படி இருந்த ஒரு நடிகர் அந்த ஒரு சுச்சுவேஷனில் பார்க்குறப்ப பல பேருக்குமே கண்ணு கலங்கடிச்சு தான் சொல்லணும். கெட்ட பழக்கங்களே இல்லாதவருங்க இவர். ஏன்னா உள்ளுறுப்புகள் செயலிழக்குதுன்னு செய்தி வெளியே வந்ததுமே பல பேரை நினச்சிக்கிட்டு இருக்கிறது நிறைய கெட்ட பழக்கம் இருக்கும் போலப்பான்னு சொல்லிட்டு. ஒரு கெட்ட பழக்கம் கூட இல்லாதவர். இன்ஃபேக்ட் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இருக்காங்களே, அவர் சிகரெட் பிடிக்கிறத கூட கண்டிச்சவர் இவர் ரஜினிகாந்த் அவர்கள்கிட்டயே. இதனாலே ரஜினிகாந்த் அவர்கள் இவர் முன்னாடி புகை பிடிக்கிறத தவிர்த்துக்கிட்டே இருந்தாராம். சத்தான சைவ உணவுகளை மட்டும்தான் உட்கொண்டுட்டு இருந்தாரு. அதுலேயும் குறிப்பாக ஆர்கானிக் ஃபுட்ஸ் தான் எடுத்துட்டு இருந்தாரு. தினமும் உடற்பயிற்சி செய்கிற பழக்கம் கொண்டு வரும் சரத்பாபு அவர்கள் தான். மூணுமே நல்ல விஷயங்கள் தான். ஆனால் அவர் இப்போ நம்ம கூட இல்லை. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு விஷயங்களை சொல்லிடுறேன். ஏன்னா இந்த மல்டிபிள் மைலோமா எம்எம் அப்படின்ற ஒரு பேர் இருக்கிறது நிறைய பேருக்கு இப்போ தான் தெரிய வந்திருக்கும். இதை பற்றி நான் சொன்னதுக்கு பிற்பாடு சரத்பாபு அவர்களோட சினிமா பயணம் இருக்குல்ல, அதை பற்றி விரிவாக நம்ம பார்க்கலாம். இது ஆக்சுவலாக ஒரு வகையான புற்றுநோய்ங்க இந்த எம்எம் அப்படின்றது. இது ஏற்பட என்ன காரணம் அப்படின்றது இப்போ வரைக்கும் மருத்துவர்களால் கண்டுபிடிக்கவே முடியல. ஒரு சில நோய் தொற்றுகள், ஒரு சில நோய் காரணிகள், ஒரு சில நோய்கள் ஏற்படுறதுக்கு கூட காரணமே தெரியாமல் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பட்டியலில் இதுவும் ஒன்று. ஏன்னா இது என்ன ஆகும்னா, நம்ம ரத்தத்தில் இருக்க ஒயிட் பிளட் செல்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது அந்த பிளாஸ்மா ஓரியன்ட், இதுல பாதிப்பை ஏற்படுத்தும். It means cancer அங்கே வேலையை காட்ட ஆரம்பிக்கும். இந்த பாதித்த வெள்ளை செல்கள் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் எதிர்த்து இந்த ஆரோக்கியமாக இருக்கிற இந்த வெள்ளை செல்லுகள்லாம் போரிடும். இந்த சண்டை பெருசாக போய்கிட்டே இருக்கும். ஆனால் புற்றுநோய் பாதித்த செல்கள் இருக்குல்ல, அது பெருகிக்கிட்டே வருங்க. நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரேப்பிடாக பெருகிக்கிட்டே வருமா. ஸோ இதனால எந்த அளவுக்கு இந்த ஆரோக்கியமாக இருக்க ஒயிட் செல் சண்டை போட்டாலும் அது பிரயோஜனம் இல்லாததாக மாறிடும். இந்த எலும்பு மஜ்ஜை இருக்குல்ல, இந்த பகுதியை தான் இந்த எம்எம் கடுமையாக பாதிக்கும். கேன்சர் செல்ஸ் மூலமாக அப்நார்மல் புரோட்டீன் ஒன்று உருவாக்கப்படும். இந்த புரோட்டீன்ஸ் தான் உடம்புல ஏற்படுற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். முன்னாடி கூட சொன்னேனே, சரத்பாபு அவர்களுக்கு இந்த மல்டிபிள் ஆர்கன் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு உள்ளுறுப்புகள் சார்ந்து, இதுக்கெல்லாம் அடிப்படையே இந்த அப்நார்மல் புரோட்டீன் உருவாக்கம் தானா.
ஆரம்பத்தில் எந்த அறிகுறியுமே தெரியாதுங்க. இந்த எம்எம்ல இருக்க பெரிய தலைவலி பிடிச்ச பிரச்சனை இதுதான். ஏன்னா அறிகுறின்னு ஒன்று தென்பட்டாதான் ஓ நம்மளுக்கு இந்த பிரச்சனை இருக்குமோன்னு சொல்லிட்டு நம்ம மருத்துவரை நாடுவோம். ஆனால் அதுவே தென்படலைன்னா இங்கே இவர் சரத்பாபு அவர்கள் மறைஞ்சதுக்கும் இது பிரத்யேக காரணம்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் டயக்னோஸ் பண்ணப்பட்டிருந்தா ஒருவேளை அவரோட லைஃப் ஸ்பேனை இன்க்ரீஸ் பண்ணியிருக்க முடியும், காப்பாற்றிருக்க முடியும்னா ஓப்பனாக சொல்லலாம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், இந்த கேன்சர் சார்ந்து எதனா ஒரு டயக்னோஸ் நடக்குது அப்படின்னா அதில் ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்டேஜ் வரைக்கும் தான் இந்த சர்வைவல் சான்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த எம்எம் பாதிச்ச சில பேருக்கு மட்டும்தான் ஆரம்ப கட்ட அறிகுறிகள் அப்படின்ட்டு தென்படுமா, ரொம்ப வெகு சிலருக்கு மட்டும்தான். பெரும்பாலானவங்களுக்கு கடைசி நேரம் வரைக்கும் தெரியவே தெரியாதான். இந்த அறிகுறிகள் பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்து இருக்குங்க மொத்தம். இதில் மொதல் அறிகுறி பார்த்தீங்கன்னா எலும்புல வலி ஏற்படும். அந்த வலி ஸ்பைன் வரைக்குமும் போகும், செஸ்ட் வரைக்குமும் போகும். ரெண்டாவது அறிகுறி குமட்டல், அந்த ஃபீல் இருந்துகிட்டே இருக்குமா. மூணாவது கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுமா. நாலாவது பசி இன்மை கூட ஏற்படுமா. ஒரு நாள் ரெண்டு நாள் வரைக்கும் கூட உங்களுக்கு பசிக்கிற ஃபீலே இருக்காதாங்க. அஞ்சாவதா மென்டல் ஃபாகினஸ் ஆர் கன்ஃபியூஷன், உங்களுக்கு குழப்பகரமான மனநிலை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆறாவதா ஃபேட்டிக்ங்க, சோர்வு. ஏழாவதா ஃப்ரீக்வெண்ட் இன்ஃபெக்ஷன்ஸ், தொற்றுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும், அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஆனால் ஏன் வருது எதுக்கு வருது புரியாமையே இருக்கும். எட்டாவதா வெயிட் லாஸ், எடை இழப்பு. இந்த ப்ராப்ளத்தை தான் சரத்பாபு அவர்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க. ஒன்பதாவதா weakness or numbness in legs, இந்த கால்களில் உணர்வே இருக்காது, அந்த மாதிரி ஒரு பேரலைஸ் ஆன மாதிரி ஒரு எஃபெக்ட் ஏற்படும். பத்தாவதா பார்த்தீங்கன்னா எக்ஸசிவ் த்ரைஸ்ட், அதீத தாகம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த பத்து அறிகுறிகளில் ஏதாவது ஒன்று உங்ககிட்ட தென்படுது அப்படின்னாலும் மருத்துவரை நாடுறது நல்லது. ஒரு நாள் முழுக்க நம்ம பிஸியாக இருக்க போகிறதில்ல, அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷமாச்சு டைம் கிடைக்கல, அதுலேயாச்சும் போயிட்டு வந்துடுறது நல்லது. இந்த எம்எம் யார் யாருக்கெல்லாம் ஏற்பட அதிகமாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் முதல்ல இருக்கிறது இன்க்ரீசிங் ஏஜ் பீப்புள்ஸ், அதுலேயும் குறிப்பாக மிட் சிக்ஸ்டீஸில் இருப்பாங்களா அவங்கள சொல்லலாம். ரெண்டாவது பெண்களை காட்டிலும் ஆண்களுக்கு தான் அதிகப்படியாக அந்த எம்எம் பிரச்சனை ஏற்படுதான். மூணாவதாக சொல்லணும்னா இது கொஞ்சம் வித்தியாசமான விஷயம் தான், ஆய்வாளர்களோட ஆய்வின் முடிவில் சொல்லியிருக்க விஷயம் தான் இது. இந்த கருப்பு நிற மனுஷங்க இருக்காங்களே நம்மள மாதிரி, நமக்கு இந்த ஆபத்து அதிகமாக இருக்குன்றாங்க, இந்த எம்எம் ஏற்பட ஆபத்து. நாலாவதா ஃபேமிலி ஹிஸ்ட்ரிங்க. இதுக்கு முன்னாடி நம்ம குடும்பத்தில் இருக்கிற யாரோ ஒருத்தருக்கு பரம்பரை பரம்பரையாக இது போல விஷயம் வந்திருக்கு, எம்எம் இருக்குது அப்படின்னா அது நமக்கும் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்றாங்க. இந்த எம்எம்மோட காம்ப்ளிகேஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட் இன்ஃபெக்ஷன்ஸ், தொற்றுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், ஒரு கட்டத்தில் உச்ச நிலையை அடைஞ்சிரும். ரெண்டாவதா போன் ப்ராப்ளம்ஸ், எலும்புகள் சார்ந்த பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், அதோட வலி உயிர் போகுங்க, எலும்பு சார்ந்த வலிலாம். மூணாவதா நம்ம கிட்னியோட செயல் இருக்குல்ல, செயல்பாடுகள், இது எல்லாம் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும், ஒரு கட்டத்துல செயல் இழப்பு அப்படின்ற ஸ்டேஜை எட்டிடும். அடுத்து நாலாவது முக்கியமான காம்ப்ளிகேஷன், நம்ம ரத்தத்துல இருக்கிற சிவப்பணுக்கள் இருக்குல்ல, இது எல்லாம் அப்படியே குறைய ஆரம்பிக்கும், அதோட எண்ணிக்கை. இது நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப கீழே போகுமா. நம்ம கூட அனிமியா சொல்லுவோம் பாருங்க, அந்த பிரச்சனை தான் நாலாவதா பார்க்கப்படுது. சரிப்பா, ஒரு வேளை எனக்கு எம்எம் இருக்குமோன்ற சந்தேகம் இருந்துச்சுன்னா அதை டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா நல்ல வேளை அதுக்கு வழி இருக்குங்க. இதை குணப்படுத்த தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் குணப்படுத்த தான் வழி இப்போ இருக்க இல்லை, ஆனால் கண்டுபிடிக்க வழிகள் இருக்கு. இந்த டயக்னோஸ்டிக் மெத்தடில் முதல்ல பார்த்தீங்கன்னா நம்மளோட ரத்தம் அப்படின்னா நம்மளோட சிறுநீர், இதை வச்சு டெஸ்ட் பண்ணியே நம்ம கண்டுபிடிக்கலாம். ரெண்டாவது போன் மேரோ பயாப்சின்னு சொல்லுவாங்க. இந்த எலும்பு மஜ்ஜை இருக்குல்ல, இதை சார்ந்த பயாப்சி பண்ணுவாங்க, அதில் கண்டுபிடிக்கலாம். மூணாவதா மெடிக்கல் இமேஜிங். மக்களே, இந்த எம்எம்ஐ பற்றி இப்போ உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். உங்கள் உடம்பு நீங்கள் தான் பார்த்துக்கணும். சுவர் இருந்தால் தான் சித்திரம், என்ன சொல்ல வரேன்னு புரியும் நம்புறேன். ஓகே, சரத்பாபு அப்படின்ற கலைஞரை ஆகச்சிறந்த கலைஞர்னு நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கல, அதுக்கு ஒரு பிரதான காரணம் இருக்குங்க. சினிமா பேக்ரவுண்டு இல்லாத ஃபேமிலி, இவங்களோட ஃபேமிலி ஹோட்டல் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தவங்க. அதுக்கப்புறமா தந்தைக்கு பிடிக்காம இருந்தாலும் சினிமாக்குள்ள வந்து காலடி எடுத்து வச்சு ஒரு லெஜெண்டாக வாழ்ந்துட்டு போயிருக்காரு சரத்பாபு அவர்கள். அவரோட ஒட்டுமொத்த சினிமா பயணம் இருக்குல்ல, அதை பத்தின முழுமையான தொகுப்பு உங்களுக்காக. சினிமாவில் எவ்வளவோ துணை நடிகர்கள் வருவாங்க போவாங்க, ஆனா இப்ப வரைக்கும் தன்னோட பெர்ஃபார்மன்ஸ் மூலமா நான் தான்ப்பா சிறந்த துணை நடிகர் அப்படின்னு ப்ரூவ் பண்ணவர் தான் நடிகர் சரத்பாபு அவர்கள். இவர் எந்தெந்த நடிகர்களுக்குள்ள நடிச்சாரோ எல்லாருமே பெரிய லெஜெண்ட்ஸ். அப்பேற்பட்ட லெஜெண்ட்ஸ் கூட அந்த ஸ்கிரீனை ஷேர் பண்றதெல்லாம் பெரிய விஷயங்க. அதை பண்ணவர் தான் சரத்பாபு அவர்கள். ரஜினிகாந்த் சாரா இருக்கட்டும், கமல்ஹாசன் சாரா இருக்கட்டும், எல்லாரு கூடயும் ஸ்கிரீனை ஷேர் பண்ணியிருக்காரு. One of the best finest Indian ஆக்டரா இவரை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட இவரோட சினிமா கரியர் அப்படின்றது அவ்வளோ ஈஸியால ஆரம்பிக்கல. வாய்ப்பை தேடி அலைஞ்சவர் தான் சரத்பாபு அவர்கள். இவரோட முழு பெயர் பார்த்தீங்கன்னா சத்யம்பாபு தீட்சித்துலு. இதை தான் நம்ம ஷார்ட்டா இவரோட ஆர்டிஸ்ட் நேமா சரத் பாபுன்னு அழைச்சிக்கிட்டு இருக்கோம். இவரோட அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல்காரங்க. இவங்களோட குடும்பமே ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருக்க குடும்பம். அப்பா என்ன ஆசைப்படுறாரு, பையன் நம்மளோட பிஸ்னஸை நமக்கு அப்புறம் எடுத்து நடத்தணும், ஃபேமிலி இதுக்கப்புறம் ஒழுங்கா ரன் ஆகணும் அப்படின்னா பையன் தலையெடுத்தா மட்டும்தான் உண்டு, வெளியில போயிட்டு வேற எந்த வேலையும் பார்க்க வேணாம், நம்ம ஹோட்டல் வேலையை பார்த்தாலே போதுன்னு அப்பா சொல்லியிருக்காரு. ஆனா இதுல சரத்பாபுக்கு துளிய உடன்பாடே கிடையாது. அவருக்கு என்ன தெரியுமா ஆசை இருந்திருக்கு, ஒரு போலீஸ் ஆஃபீஸரா மாறணும் அப்படின்ற ஆசை. அதான் சின்ன வயசா இருக்கிறப்ப நம்ம எல்லாருக்கும் ஆசை வருமே, இந்த யூனிஃபார்மை பார்த்ததுமே போலீஸ் ஆகணும் அப்படின்ற ஆசை. அதே தான் இவருக்கும் வந்திருக்கு. ஆனா என்ன ஆயிருக்குன்னா, இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் ஒன்று இருக்குல்ல, அதை பத்தி அவர் இப்ப தெரிஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. இந்த கண் பார்வை இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு ஷார்ப்பா இருக்கணும், பிசிக்கல் டெஸ்ட்னு ஒன்று போறப்ப அதுல நம்ம மைனஸ் ஆயிட்டா அதுக்கப்புறம் உள்ள குவாலிஃபை ஆக முடியாதுன்னு ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிறாரு. ஏன்னா இவரே கிட்ட பார்வையால் அவஸ்தைப்பட்டிருந்தாரு அந்த டைம்லயே. ஸோ அந்த கனவுக்கு முட்டுக்கட்டை போடப்பட்டாச்சா, நாம போலீஸ் ஆக மாட்டோம்னு அவரு கன்ஃபார்மே பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா காலேஜ் போயிட்டு இருக்கும் போது தான் நாம அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அந்த டைம்ல அவர் படிச்ச காலேஜ்ல லெக்சரர்ஸ் இருப்பாங்களே, அவங்கள பல பேரும் சொல்லியிருக்காங்க, பார்க்க நல்லா இருக்கப்பா, நீ சினிமாலாம் ட்ரை பண்ண உனக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் இவருக்கு அந்த ஒரு ட்ரீமே கிடையாதுங்க. அதுல சோபிக்கணும்னு துளியும் எண்ணமே கிடையாது. ஆனா லெக்சரர்ஸ்லாம் இது போல சொல்லவே, ஓ நம்ம அப்பியரன்ஸ் அப்ப நல்லா இருக்கு போல இருக்கு, ஓகே பார்க்கலான்ற மாதிரி தொடர்ந்து கல்லூரிக்கு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இதே வார்த்தைகள் இருக்குல்ல, சினிமால போப்பா அப்படின்னு சொல்ற வார்த்தைகள், இதே தான் சரத் பாபுவோட அம்மா கிட்ட அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களாம் சொல்லியிருக்காங்க, பையன் பார்க்க நல்லா இருக்கான், சினிமாக்கு அனுப்பி விடுங்கன்னு. ஆக்சுவலா இந்த மனுஷன் இந்த வயசுலயுமே இப்படி இருக்காரு அழகா. இப்போ அந்த வயசுல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கல்லூரி போயிட்டு இருந்தப்ப ஒரு பக்கம் காலேஜ்லயும் இவருக்கு இந்த ஒரு ரெக்கமெண்டேஷன் முன் வைக்கிறாங்க, பக்கத்து வீடுகளில் இருக்கிறவங்க அவங்க அம்மா கிட்ட இந்த ரெக்கமெண்டேஷன் முன் வைக்கிறாங்க. இதுக்கு பிறகுதான் இவர் இந்த விஷயத்தை பத்தி ஆழமா யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. எல்லாருமே ஒரே மாதிரி சொல்றாங்கன்னா அப்ப நாம சினிமா மெட்டீரியல் தான் போல இருக்கே, ட்ரை பண்ணலாமே அப்படின்னுட்டு கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ண ஆரம்பிச்சாருங்க. வாய்ப்பு தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க அப்பாவுக்கு துளியும் விருப்பம் இல்லை, மைண்ட்ல வச்சுக்கங்க. ஒரு குடும்பத்தோட தலைவர் அவர் தான். ஆனா அவரையும் மீறி இந்த வேலையை அவர் செய்யணும். அவருக்கு தெரியாம வாய்ப்பு தேடணும், கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்தணும். இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஃபுல்லா நியூஸ் பேப்பர்ஸை பார்க்கறது, ஆடிஷன் எங்கெங்க நடக்கும்னு சொல்லி இவரே டைரக்டா போய் கேட்டு தெரிஞ்சுக்கிறது, இது எல்லாத்துலயுமே செய்யறாரு. அப்படி அலைஞ்சிட்டு இருந்த ஒரு நடிகர் தான் இப்ப வரைக்கும் துணை நடிகர்னு வந்தாலே இவர் அடிச்சுக்க முடியாதுன்ற அளவு நிற்கிறாரு. இவ்வளவு எதுக்குங்க, அமரர் ரகுவரன் அவர்கள் இருக்காங்களே, அவருக்கு இணையான ஒரு துணை நடிகரா, இந்த குணச்சித்திர நடிகரா இவரை பல பேருமே வச்சு பார்த்தாங்க. அந்த அளவுக்கு அவரோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. இவர் வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு இருந்தா அந்த நேரம் ஒரு தெலுங்கு படத்துல வாய்ப்பு கிடைக்குதுங்க. பெரிய ரோல்லாம் கிடையாது, ஓகேவா, ஆரம்ப கட்ட ரோல தான் கிடைக்குது. நைன்டீன் செவன்டி த்ரீல அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துக்கு பேரு ராமராஜ்யம். சரத்பாபு அவர்களோட சினிமா கரியர்ல மொதல் படம் இவர் நடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த படம் தான், டைரக்டா தெலுங்கு படம். இதுக்கு பிற்பாடு அமரர் கே பாலச்சந்தர் அவர்கள் இருக்காங்களே, அவர் அந்த டைம்ல பல படங்கள் எடுத்து தள்ளிக்கிட்டு இருந்தார் பாருங்க அந்த டைம். அப்ப அவர் ஒரு விளம்பரம் கொடுக்குறாரு பத்திரிகைகள்ல, இது போல என்னோட புது படத்திற்கு நடிகர் நடிகைகள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விளம்பரத்தை இவர் பார்த்திருக்காருங்க. தெலுங்கு சினிமால பண்ணிட்டாரு, ஆனா பெருசா எந்த ரீச்சும் கிடைக்கல. அந்த பேப்பர் விளம்பரத்தை பார்த்ததும் ஓ கேவி சார் படம்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சிட்டு ஓடி வந்திருக்காரு ஆடிஷனுக்கு. ஒரு வழியா ஆடிஷன்ல செலக்ட் ஆயிட்டாரு, படத்துக்குள்ளேயே வந்துட்டாருங்க. இவர் தமிழ்ல நடிச்ச மொதல் படம் பட்டின பிரவேசம் நைன்டீன் செவன்டி செவன்ல ரிலீஸ் ஆச்சு. ஸோ முதல்ல தெலுங்கு மொழியில ஒரு படம் நடிச்சுட்டு சினிமாவுக்கு அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் தமிழ்ல அந்த பட்டின பிரவேசம் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகறாரு. இதுக்கப்புறமா ரீச் கிடைச்சதான் கேட்டீங்கன்னா பெருசா கிடைக்கல. ஆனா கேபி சார் அஷூரன்ஸ் மட்டும் கொடுத்திருக்காரு, அடுத்தடுத்த படங்கள் நீ வருவப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நம்பிக்கையோடவே சரத்பாபு அவர்கள் காத்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு இடையில பாத்தீங்கன்னா இந்த மொதல் தமிழ் படம் ரிலீஸ் ஆச்சுல, அதே நைன்டீன் செவன்டி செவன்ல பந்துலம்மா அப்படின்ற ஒரு தெலுங்கு படமும் ரிலீஸ் ஆச்சு. அதுலயும் சரத்பாபு அவர்கள் நடிச்சிருந்தாங்க. மூன்று படங்கள் நடிச்சாச்சு, ஆனா பெருசா ரீச்ன்றதை இன்னொரு பார்க்கல. அதுக்கப்புறம் நைன்டீன் செவன்டி எயிட்ல நிழல் நிஜமாகிறது அப்படின்ற கேபி சாரோட ஒரு படங்க, அதுல இவருக்கு நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. நடிச்சு முடிச்சாரு, படமும் ரிலீஸ் ஆச்சு, பெரிய அங்கீகாரம். யார்ப்பா அந்த பையன் அப்படின்னு எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. அப்பேற்பட்ட ஒரு ஓப்பனிங்க சரத்பாபு அவர்களோட சினிமா கரியருக்கு கொடுத்து வச்சது கேபி சார் அவர்கள். அதுவும் அந்த நிழல் நிஜமாகிறது படத்துக்காக சில விருதுகள் கூட சரத்பாபு அவர்கள் கைவசம் போச்சு. இவ்வளோ ஆரம்ப கட்ட ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சினிமால பெருசா காலடி எடுத்து வச்சு இடைக்கால சினிமால ஆதிக்கம் செலுத்தினவர் தான் சரத்பாபு அவர்கள். இதுக்கப்புறம் அவரை பத்தி நான் சொல்லியாங்க, உங்களுக்கு தெரியும், எவ்வளோ படங்கள் அவரோட பார்த்திருப்பீங்க. இந்திய சினிமாவோட மிக முக்கியமான நடிகரா இவர் மாறினாரு. தவிர்க்க முடியாத நடிகரா இவர் எல்லாருமே பார்த்தாங்க. பெரிய பெரிய ஆக்டர்ஸ்க்கு, உதாரணத்துக்கு Rajini sir, Kamal sir, Vijayakanth sir, இவங்க படங்கள் எல்லாம் முக்கியமா அந்த கதையவே திருப்பி போடுற அளவுக்கு கேரக்டர் ஒன்று இருக்கணும் அப்படின்னா நிறைய டேரக்டர்ஸோட பிரதான தேர்வு சரத்பாபு அவர்கள் தான். இதுக்கு பல படங்கள் உதாரணமா சொல்லலாம். அந்த அளவுக்கு மனுஷன் முக்கியமான நடிகரா மாறிட்டாரு. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தின்னு இத்தனை மொழிகள்ல ஒட்டு மொத்தமா இருநூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல தன்னோட திறமையை காமிச்சிருக்காரு. Rajinikanth sir plus Sarath Babu sir, இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன்ல உருவான படங்கள்ல என்னோட பர்சனல் ஃபேவரட் எதுன்னு பாத்தீங்கன்னா மூன்று படங்கள். அதுல ஒண்ணு முள்ளும் மலரும். என்ன படங்க!
அந்த படம் மட்டும் இப்போ ரிலீஸ் ஆகி இருந்துச்சுன்னா ரஜினி சார் கண்டிப்பாக நேஷனல் அவார்டு கிடைச்சிருக்கும். அப்பே ஏற்பட்ட பெர்ஃபார்மன்ஸ். ஒரு சிலர் சொல்லுவாங்களே, மாஸ் சீன்லாம் ஓகேப்பா, ஆனால் கமல்ஹாசன் சார் மாதிரி அந்த அளவு உள்ளார்ந்த ரீதியில நடிக்கிறதுலாம் கஷ்டம் அது இதுன்னு ரஜினி சாரை பற்றி அதை அண்டர் எஸ்டிமேட் பண்ணியிருக்கான்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த மனுஷன் நடிப்பு அரக்கன், அதை பல பேருக்கும் புரிய மாட்டேது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சில நடிகர்கள் செய்யறத அசால்ட்டாக ஒரு ஃப்ரேம்ல முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாரு. அவராக எடுத்துக்கிட்ட முடிவு தான், நான் இந்த பக்கம் போற கமல், நீங்க அந்த பக்கம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஏங்க, இதுதான் நடிப்பு அப்படின்னு இந்த பயிற்சி வழங்குவாங்களே, இதுல ஸ்டூடெண்டா இருந்து வெளியே வந்தவர் தான் ரஜினிகாந்த் சார். கமல் சார் அப்படி கிடையாது. எவ்வளவு முரண்பாடா இருக்கு பாருங்க ரெண்டு பேரோட ஜேர்னியும். இதுதான் ரெண்டு பேருமே நம்ம இப்போ வரைக்கும் பெரிய ஸ்டார்ஸ்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், ரஜினி சாரையும் கமல் சாரையும். அப்பேற்பட்ட ரஜினி சார் நடிச்சிருந்த முள்ளும் மலரும் படத்துல ரஜினி சாரோட கேரக்டரை விட ஒரு படி மேல ஒரு கேரக்டர் செதுக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அதுதான் சரத்பாபு சாரோட கேரக்டர். ரெண்டு கேரக்டர்ஸ்க்கும் மத்தியில ஈகோ அப்படி டிராவல் ஆயிட்டு இருக்கும். அது அவ்வளோ அழகா படம் முழுக்க கொண்டு போயிருப்பாங்க. ரெண்டாவது படம் இவங்களோட காம்பினேஷன்ல பாத்தீங்கன்னா அண்ணாமலை. இதுக்கு நான் உங்களுக்கு விளக்கம் பெருசா கொடுத்தா ஆகணும். ரஜினிகாந்த் சாருக்கு அவ்வளோ ஃப்ரெண்டா இருந்து அதுக்கப்புறம் அவரை ட்ரிகர் பண்ணி விட்டு பழிவாங்கணும் உணர்ச்சியை தூண்டி விடுற அளவுக்கு ஒரு முன்னாள் நண்பரா மாறுவாரு அந்த படத்துல சரத்பாபு சார் அவர்கள் கேரக்டரோட. அந்த படமும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பராக பண்ணியிருப்பாரு. அதுல ரஜினி சார் சரத்பாபு சார் காம்பினேஷனை காட்டிலும் ராதாரவி சார் சரத்பாபு சாரோட காம்பினேஷன் இருக்கு, அது ரசிக்கும்படியா பயங்கரமா வேற இருக்கும். ராதாரவி சாரோட பாடி லாங்குவேஜ் ஒரு பக்கம், அவரோட மகனா நடிச்சிருந்த சரத்பாபுவோட பர்ஃபார்மன்ஸ் ஒரு பக்கம், அவ்வளோ அருமையா இருந்துச்சு. மூணாவது படம் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா முத்து. இதுல வெயிட்டான ரோலுங்க சரத்பாபு அவர்களுக்கு. இந்த மூன்று படங்கள் தான் இவங்க காம்பினேஷன்ல எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச படமா இப்போ இருக்க ரசிச்சுட்டு இருக்க படமா பாக்குறேன். சினிமால மட்டும் கிடையாதுங்க, இந்த டிவி சீரியல்ஸ் இருக்குல்ல, இதுல கூட இந்த மனுஷன் ஆதிக்கம் செலுத்தினாருங்க. அதுவும் தமிழ், தெலுங்கு, கன்னடம்னு மூன்று மொழிகள்ல டிவி சீரியல்ஸ்ல பண்ணவர் சரத்பாபு சார் அவர்கள். இவர் இந்த யதார்த்த நடிப்பு இருக்குல்ல, இதுக்கு பேர் போனவர். இவர் நடிச்ச படங்கள்லாம் பாருங்களேன், ரொம்ப கஷ்டப்பட்டவர் நடிக்கிற மாதிரிலாம் தெரியாது. அவர் இயல்பாவா அப்படிதான் இருப்பார் போல இருக்குப்பா, இப்படிதான் நாம நினைச்சுப்போம். இது மாதிரி தான் ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸுமே ஒவ்வொரு படத்துலையும் சரி சீரியலும் சரி அமைஞ்சிருக்கும். இவரோட கலை பங்களிப்பு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பண்ணியிருக்குங்க. ஒரு ஆர்ட் செக்மெண்ட்டுக்குள்ள வந்துட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நிலைக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு திறமை இருந்தால் மட்டும்தான் ஒரு சில வருஷங்கள் வரைக்குமாச்சும் நிலைக்க முடியும். ஐம்பது ஆண்டுகள் கலை பங்களிப்பை செலுத்திருக்காருன்னா எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட் இவர் அப்படின்றது மக்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். எல்லா மனிதர்களும் வயதாக கடமைப்பட்டவர்கள் தான். அப்படியே சஞ்சீவியாவே இருக்க முடியாதுல்ல, வயசாகணும்ல. நம்ம சரத்பாபு சாருக்கு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வந்துச்சுன்னா எழுபத்தி ரெண்டு வயதுங்க. இவ்வளோ வயதாகுதுன்னா அதுக்கேற்ற உடல் ரீதியான சில தாக்கங்களை ஏற்பட தான் செய்யும். சம மனுஷன் இல்லைங்க. ஓகே, நடிகர் ரஜினிகாந்த் அவர்களும் சரத்பாபுவுக்கு அஞ்சலி செலுத்த நேரில் வந்திருந்தார். வந்த ரஜினிகாந்த் அவர்கள் செய்தியாளர்கிட்ட பல விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டாருங்க. அதாவது குறிப்பாக சொன்னது, நாங்கள் சேர்ந்து நடித்த எல்லா படங்களும் ஹிட்டுன்னு சொல்லியிருந்தாரு. உண்மைதான், எத்தனை படங்கள் நம்ம லிஸ்ட் பண்ண முடியாது போல. ரஜினி சார் என்னென்ன சொன்னார் முழுமையாக பார்த்துட்டு வாங்க.
சரத்பாபு அவர்கள் வந்து நான் நடிகன் அவருக்கு முன்னாலேயே எனக்கு ஒரு தெரியும், நல்ல நண்பர்கள். நாம ரொம்ப அருமையான மனிதர், நல்ல நண்பர். அவர் எப்போவுமே வந்து சிரித்த முகத்தோடய இருப்பார். அவர் வந்து ஒரு சீரியஸாகவோ கோபமாகவோ இருந்து நான் பார்த்ததே கிடையாது. உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் அவர் கூட நம்ம சேர்ந்து நடித்த படங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஹிட்டு. முள்ளுமலர்லேருந்து முத்து, அண்ணாமலை, வேலைக்காரன் எல்லாமே என் மேலே வந்து ஒரு அளவு கடந்த அவருக்கு வந்து ஒரு அன்பு பிரியம். எப்பவுமே வந்து நான் அந்த சிகரெட் சாப்பிட்றதை பார்த்து ரொம்ப வருத்தப்படுவார். சிகரெட் நிறுத்து, நீ உடம்பு கெடுத்துக்க வேண்டாம், ரொம்ப நாள் வாழணும்னு சொல்லுவார். நான் சிகரெட் சாப்பிட்டுட்டு இருந்தால் அது தூக்கி கீழே போட்டு அது அணைச்சிடுவார். ஸோ அவர் முன்னாலே வந்து நான் சிகரெட்டை சாப்பிட மாட்டேன். ஒரு சம்பவம் அந்த அண்ணாமலையில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய டைலாக், அந்த வீட்டில் வந்து சவால் பண்ணுற டைலாக். ஒரு பத்து பதினஞ்சு டேக் ஆச்சு, சரியாக வந்து ஓகே ஆகலை, அது அந்த எமோஷன் சரியாக வரல. அப்படி இருக்கும்போது சரத்பாபு அங்கே அவன் முன்னாலே தான் பேசுறது. கேட்பட்டு ரஜினி கொஞ்சம் கூச்ச வைக்கடா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ சிகரெட் తీసుకురండి அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிகரெட் தான் அப்படின்னு சொல்லிட்டு பற்ற வச்சு அந்த சிகரெட் சாப்பிட்ட பிறகு ரிலாக்ஸ்டாக அந்த டேக் ஓகே ஆச்சு. இல்லை, அதோட அன்புக்கு நான் சொல்கிறேன், நீ ஹெல்த் பார்த்துக்கிறது நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ அவர் வந்து இல்லாமல் இருக்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்கு. ரொம்ப நல்ல மனிதர். ஆத்மா சாந்தி.
ஒரு நல்ல கலைஞனுக்கும் நல்ல தலைவனுக்கும் சாவே இல்லை. மறைந்த சரத்பாபு அவர்களோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.